மகனே கடியவனை நீ தரும் கணபதியை நாள்தோறும் விடிய முதல் எழுந்திருந்து வேல முக விநாயகனை புதிய மலர் வரைத்து போவனுடன் நேரளித்து அடிமணிந்து நமஸ்கரித்து அன்பினுடன் அனுமான் தன் பெரியவன் தன் திருமகனே பிள்ளையே கணபதியே மாயமன் தன் மறுகோனே வல்வினைகள்

நன்றியும் குண்டலமும் குலகாதம் கூடியதோர் கொம்பிரண்டும் அடியொளவே அஞ்சாத என்று பெறம் பொன்னினால் அமைத்த சேருடைய மூனோடும் மன்னனும் எதுவும் அது உருண்டை அழகியதோர் ஜப்பாயும் நீங்களிடம் அன்பு நடுந்தரளவேண்டும் விநாயகமூர்த்தியே நமஸ்தே நமஸ்தே நமஸ்கு